தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்லாஹுடைய மிகவும் கிருபையினால் ஒரு சிறப்பானதொரு ஒரு சிறப்புரையை நமக்காக வழங்கிய ஹசரத் அவர்களுக்கு என் சார்பாகவும் நமது நிர்வாகத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹசரத் அவர்களுக்கு நம்முடைய பள்ளியினோடு எந்த அளவுக்கு தொடர்பு இருக்குதுன்னு சொன்னால், நம்முடைய பள்ளியை திறந்து வைத்ததே ஹசரத் அவர்கள் தான். அல்லாஹு தாலா சில காலங்கள் இடைவெளிக்கு பிறகு ஹசரத் அவர்கள் நம்மிடத்திலே வருகை தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுடைய வருகையை கபூல் செய்வானாக. அல்லாஹு தாலா அவர்களுடைய வார்த்தை ஒவ்வொரு வார்த்தைக்கு பகரமாக அல்லாஹ் மிகப்பெரிய கூலியை ஹசரத் அவர்களுக்கு தருவானாக என்ற துவாவோடு, இப்போ ஆண்களுக்கு அவர்கள் இருக்கக்கூடிய இடத்திலேயே விரைவாக உணவு வழங்கப்படும். பெண்களுக்கான உணவு தற்போது வழங்குவார்கள். பெண்கள் தங்களுடைய உணவை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இறுதியாக நன்றியுரை நம்முடைய
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. புனிதமிகு ரமலான் மாத சிறப்பு விளக்க கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பு ஏற்று சிறப்பாக நடாத்தி தந்த நமது பள்ளியின் தலைமை தலைவர் ஹாஜி எஸ் ஹலீமுத்தீன் சாஹிப் அவர்களுக்கும், முன்னிலை வகித்த அனைத்து பள்ளிவாசல் நிர்வாகிகள் மற்றும் முக்கியஸ்தார்கள் அனைவர்களுக்கும், விழாவினுடைய துவக்கமாக கிராத் ஓதி ஆரம்பம் செய்த கே முகமது சுஹைல் ஹாஃபிஸ் சாஹிப் அவர்களுக்கும், சிறப்பாக வரவேற்பு நிகழ்த்திய நிர்வாக குழு உறுப்பினர் ஏ முகமது ஹக்கீம் ராஜா சாஹிப் அவர்களுக்கும், உலமாக்களால் அண்ணன் அண்ணன் என்று பிரபல்யமாக அழைக்கப்படுகின்ற எனது அன்னார் பாசமிகு மௌலானா மௌலவி லுக்மான் அலி ஹசரத் பாக்கவி ஹசரத் அவர்களுக்கும், இந்த சிறப்பு விளக்க கூட்டத்திற்கு சிறப்பான முறையிலே வருகை தந்து இதுவரை நமக்கு சிறப்பான முறையிலே சிறப்புரையாற்றிய மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் எம் எஸ் அப்துல் கையூம் பாக்கவி ஹசரத் தலைமை இமாம் ஈத்கா மஸ்ஜித் மண்ணடி சென்னை ஹசரத் அவர்களுக்கும், பொருளாலும் உடலாலும் உழைப்பாலும் இந்த பள்ளிக்கு எப்பொழுதும் உதவி செய்கின்ற வியாபாரிகள், நிர்வாகிகள், பொதுமக்கள், ஜமாத்தார்கள் அனைவர்களுக்கும், இதுவரை அமைதி காத்து தந்த ஜமாத்தார்கள், தாய்மார்கள், மதரசா மாணவ மாணவர்கள் அனைவர்களுக்கும் என் சார்பாகவும் சமதியா பள்ளிவாசல் நிர்வாகத்தின் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்வதோடு, தற்பொழுது ஹசரத் அவர்களுடைய துவாவோடு இனிதே விழா நிறைவேறும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده وعفو عنا يا كريم يا رحيم يا الله. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين يا أحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. سبحان الله وبحمده سبحانك اللهم وبحمدك ونشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. யா அல்லாஹ், கிருபையாளர்களுக்கெல்லாம் மிக பெரும் கிருபையாளனே ரப்புல் ஆலமீனே, எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், எங்களுடைய உஸ்தாதுமார்கள், எங்களுக்கு உதவி செய்தவர்கள், உலக முஸ்லீம்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே கலந்து கொண்ட அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து யா அல்லாஹ் எங்கள் அனைவருடைய ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றி தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய உடல் நலத்தை நல்ல சுகமாக ஆக்கி தருவாயாக. எங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்கள், பலாய் முசீபத்துகள், நோய் நொடிகள் அனைத்தையும் போக்கி வைத்து யா அல்லாஹ் ராஹத்தான வாழ்க்கையை எங்கள் அனைவருக்கும் தருவாயாக. வரக்கூடிய ரமலானிலே முழு ஆரோக்கியத்தோடு யா அல்லாஹ் எல்லா அமல்களையும் சரிவர நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள் புரிவாயாக. எங்களுடைய குடும்பங்களிலே நிம்மதியை தருவாயாக. எங்களுடைய பிள்ளைகளின் மூலமாக கண்குளிர்ச்சியை தருவாயாக. விபத்துகள், அசம்பாவிதங்களை விட்டும் எங்கள் அனைவரை அனைத்தையும் எங்களுக்கு மகிழ்ச்சியாக்கி தருவாயாக. யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸுக்காக யாரெல்லாம் பாடுபட்டார்களோ, உடலாலும் பொருளாலும் நேரங்களாலும் உழைப்பாலும் பாடுபட்டார்களோ அனைவரையும் கபூல் செய்து அவர்களுடைய யா அல்லாஹ் பொருளாதாரத்திலும் உடல் நலத்திலும் எல்லா வளங்களையும் நலன்களையும் தந்து அருள் புரிவாயாக. எங்களுடைய துஆவை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் கபூல் செய்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ஸல்லி வஸல்லிம் அலா ரசூலிக சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன் برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد.